அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, எனக்கு உங்களுடைய சிபாரிசு மறுமை நாளில் தேவை, எனக்காக நீங்கள் சிபாரிசு செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இன்ஷா அல்லாஹ் நான் சிபாரிசு செய்கிறேன், அதாவது அல்லாஹ்வோட நாட்டாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சிபாரிசு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். உடனே அதுக்கு அந்த மனிதர் கேட்குறாராம், உங்களை நான் என் மறுமையில் வந்து எங்கேன்னு பார்க்க தேடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்களாம், மறுமை நாளில் வந்து நான் முதல்ல சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அங்கே உங்களை பார்க்க முடியல, அங்கே நீங்கள் இல்லை அப்படின்னா நான் எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். உடனே இரண்டாவதாக நன்மை தீமை இருக்கும் இட இடத்துல நான் இருப்பேன், அதாவது நன்மை தீமைகளை எடைபோடக்கூடிய இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அங்கேயும் உங்களை காணலை அப்படின்னா நான் எங்கேன்னு போய் தேடுறது அப்படின்னு திரும்ப கேட்குறாரு அந்த மனிதர். உடனே அதுக்கு ச ரசூல் அவங்க சொன்னாங்களாம், ஹவுலுல் ஹவுசர் அப்படிங்கிற தடாகத்தை என்னை பார்க்கலாம் நீங்கள், அதாவது இந்த மூணு இடத்துல நிச்சயமாக நான் ஏதாவது ஒரு இடத்துல தான் இருப்பேன், நீங்கள் கண்டிப்பாக என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அறிவிச்சிருக்கிறாங்க. நூல் திர்மிதி.